கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட Broken Heart with Jesus அப்படிங்கிற சேனல் மூலமா மறுபடியும் உங்களை எல்லாரையும் சந்திக்க கர்த்தர் கிருபை செய்தார். அதற்காக இயேசப்பாவுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். இந்த நாளிலுமாக உங்களோட கூட பகிர்ந்து கொள்றதுக்காக நான் எடுத்துக்கிட்ட வேத வசனம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மார்க் எழுதின சுவிசேஷம் பதினாலாவது அதிகாரம் ஆறாவது வசனம். மார்க்கு பதினாலு ஆறாவது வசனம். இயேசு அவர்களை நோக்கி, அவளை விட்டு விடுங்கள், ஏன் அவளை தொந்தரவு படுத்துகிறீர்கள்? என்னிடத்தில் நற்கிரியை செய்திருக்கிறாள். ஆகவே இந்த வசனத்தை பத்தி நான் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு காரியத்தை உங்களோட கூட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதாக ஒரு ஒரு தகப்பன் வந்து ஒரு தூர இடத்துல இருந்து அவரோட பணியை முடிச்சுட்டு லீவுக்கு வந்து ஊருக்கு வராரு. அப்ப ஊருக்கு வரும்போது அவங்களுடைய பிள்ளைங்களுக்கு கிஃப்ட் வாங்குறதுக்காக கடைக்கு போறாரு. போகிற அந்த த தகப்பன் கிட்ட வந்து கொஞ்சமா தான் காசு இருக்கு, பெரிய அளவுல காசு எதுவும் இல்லை. அப்ப அவரு போய் அந்த ஏர்போர்ட்ல நின்று அந்த கிஃப்ட் ஷாப்ல அந்த கிஃப்ட்ஸை காமிக்கும் போது அந்த கடைக்காரவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப காஸ்ட்லியான ஐட்டம்ஸ் எல்லாமே எடுத்து காமிக்கிறாங்க. அந்த தகப்பனார் கிட்ட போதுமான பணம் இல்ல. அப்ப அவர் என்ன கேக்குறான்னு பாத்தீங்கன்னா, கொஞ்சம் குறைஞ்ச விலையில இருக்கிற கொஞ்சம் பொருட்களே காமிங்க அப்படின்னு சொல்றாரு. சோ இதை பார்த்து அந்த ஷாப்ல இருக்கிற அந்த பர்சன் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்கள ரொம்ப சீப்பா ட்ரீட் பண்றாங்க. என்ன ரொம்ப பெரிய பணம் எதுவும் வச்சில்ல அப்படிங்கிறதுக்காக அந்த ஆரம்பத்துல கொடுத்து அந்த பெரிய மரியாதை அவங்களுக்கு எதுவுமே கொடுக்கல. ஆனா அந்த இடத்துலயும் அந்த தகப்பன் அவருடைய மனசு கிட்ட மனசுல என்ன நினைச்சுக்கிட்டாரு அப்படின்னா, அது பொருள் என்னதான் சீப்பா இருந்தாலும் இவங்க என்ன என்னதான் இப்படி நட நடத்தினாலும் நான் வந்து உள்ளார ஒரு அன்பு பாசம் வச்சு என்னோட பிள்ளைங்களுக்கு வாங்கிட்டு போற இந்த பொருள் பெரிய எக்ஸ்பென்சிவா இல்லாட்டாலும் கண்டிப்பா என்னோட குழந்தைங்களுக்கு அது பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோட வீட்டுக்கு போனாராம். அவரு நினைச்ச மாதிரியே பாத்தீங்கன்னா அந்த குழந்தைங்க அந்த கிஃப்ட பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களாம். அந்த தகப்பன் நினைச்ச மாதிரியே அந்த கிஃப்ட் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சுதான். இதே எடுத்துக்காட்டு தான் இப்போ இந்த வசனத்தை பாத்தீங்கன்னா, நான் ஒரு வார்த்தை வாசித்தேன்ல, என்னிடத்தில் நற்கிரியை செய்திருக்கிறாள். நம்முடைய இங்கிலீஷ் வேர்ஸ்ல பாத்தீங்கன்னா அது இன்னும் அழகா இருக்கு. She has done a beautiful thing to me அப்படின்னு நம்முடைய இயேசானவர் சொல்றாரு. ஆகவே இந்த கதை உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த காரியங்கள் பெத்தானியாவுல நடக்குது. ஒரு ஸ்திரீ என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்முடைய இயேசுநாதர் அங்க இருக்கும்போது அவருடைய பாதத்துல வந்து அந்த மூணாவது வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா, நளதம் என்னும் உத்தம தைலம் உள்ள வெள்ளைக்கல் பரணியை கொண்டு வந்து அதை உடைத்து அந்த தைலத்தை அவர் சிரசின் மேல் ஊற்றினாள். அது முந்தின பாகம் வாசித்தீங்கன்னா விலையேற பெற்ற நளதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே அவள் என்ன பண்றான்னா, அந்த விலையேற பெற்ற அந்த ஒரு விஷயத்த அதை உடைச்சி அவருடைய பாதத்துக்கு மேல ஊற்றுறா. அவ அப்படி ஊற்றி அவளோட அன்பை ஆண்டவருக்கு தெரியப்படுத்துறா. ஆகவே இப்ப அந்த இடத்துல கொடுத்துருக்காங்களே விலையேற பெற்ற. இப்ப நம்ம நம்ம நார்மலாவே ஒரு வேர்டு சொல்லுவோம், என்னதான் வந்து செருப்பு வந்து ரொம்ப வந்து விலை உயர்ந்ததா இருந்தாலும் அதை தலைமையில வச்சுக்க மாட்டோம் இல்லையா அப்படின்னு நம்ம பேசுறது. சோ ஆகவே அந்த பாதத்தை எப்பவுமே நம்ம பாதத்துல போடுற செருப்பை வீட்டுக்கு வெளியே விட்டுடணும். சோ ஆகவே நம்ம தலை முதல் பாதம் இருக்கிறதுல அந்த பாதம் அப்படிங்கிறது ஒரு ஒரு ரொம்ப பெரிய ஒரு சுத்தமான ஒரு பொருளா நம்ம வந்து நம்ம வந்து நினைக்கிறது இல்ல. ஆனா இந்த இந்த ஸ்திரீ என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்முடைய ஆண்டவருடைய பாதத்துல அந்த விலையேற பெற்ற ஒரு விஷயத்த நம்ம ஆண்டவருடைய பாதத்துல ஊத்துறா. ஆகவே அவருடைய அன்பு எவ்வளவு ஒரு ஆழமா இருக்கு அப்படிங்கறத வந்து அந்த வசனம் வந்து குறிக்குது. ஆனா இந்த விஷயத்த பார்த்த அதுல சுத்தி இருக்கிற மக்கள் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு கருத்துக்கள் வைக்கிறாங்க. இந்த வெளியேற பெற்ற இந்த ஒரு விஷயத்த அவருடைய பாதத்துல கொண்டு போய் ஊத்தி அதை வேஸ்ட் பண்ணணுமா அப்படின்னு ஒரு கூட்ட மக்கள் பேச, இன்னொரு கூட்ட மக்கள் என்ன பண்றாங்கன்னா, இதை விற்று இவ காசாக்கி இருக்கலாமான்னு பேசுறது. இன்னொரு கூட்ட மக்கள் என்ன பேசுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இதை விற்று அவங்க வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்திருக்கலாமே, இப்படி எல்லாம் பேசுறாங்க. ஆனா நம்முடைய ஆண்டவர் அதுக்கு என்ன பதில் கொடுக்குறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஏன் அவ்வளவு தொந்தரவு பண்றீங்க, அவ நல்லது தானே பண்றா, she has done a beautiful thing to me, ஒரு பெரிய ஒரு அழகான ஒரு விஷயத்த வந்து எனக்கு பண்ணிருக்காளே, தரித்திரருக்கு எப்ப வேணாலும் கொடுக்கலாம், ஆனா நான் எப்பவுமே எப்பவுமே கூட இருக்க போறது இல்லைல்ல அப்படின்னு குடு சொல்றாரு. அதே போலதாங்க நம்முடைய வாழ்க்கையிலயும் நம்ம ஆண்டவருக்காக எதை கிஃப்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு நிமிஷம் யோசித்து பாக்குறோம் பாக்கணும். நம்முடைய நேரத்தையா இல்ல நம்மளுடைய டேலண்டையா எதை நம்ம ஆண்டவருக்காக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நம்ம யோசித்து பார்க்கணும். நம்ம உள்ளார அன்பு வைத்து ஆழமான அன்போடு நம்ம ஆண்டவருக்காக பண்ற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவருடைய கண்களுக்கு அது ரொம்ப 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 அழகாதான் தெரியும். அது உலக மக்களுக்கு ரொம்ப இழிவா தெரியலாம், நம்மள ரொம்ப கேவலமா பேசலாம், இதையா பண்றான், இதெல்லாம் ஆண்டவருக்காக செய்வாங்களா. சிலவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அடிக்கடி சர்ச் போறது, ரொம்ப ஆண்டவருக்காக நேரத்தை செலவிடுறது, ஆண்டவருக்காக உபாசம் இருந்து ஜெபிக்கிறது, இந்த மாதிரி காரியங்கள் ஆண்டவருக்கு அவங்களுக்கு பண்றதுல அவங்களுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். ஆனா இதை பாக்குற மக்கள் எப்படி அவங்கள பேசுவானா, இவன் என்ன எப்ப பார்த்தாலும் சர்ச்சு சர்ச்சுன்னு போய் உட்கார்ந்து நேரத்தை வீணடிக்கிறான், ஏன் எப்ப பார்த்தாலும் இப்படி பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்ட ஒரு விமர்சனம் ஒரு பக்கம் வந்துகிட்டே தான் இருக்கும். ஆகவே நம்ம எப்பவுமே ஆண்டவர்கிட்ட நம்ம காமிக்கிற அன்பு அது உலக மக்களுடைய கண்களுக்கு எப்படி வேணா தெரியணும், ஆனா ஆண்டவருடைய பார்வைக்கு அது மிகவும் அழகாக தெரியும். ஆகவே நீங்க ஆண்டவருக்காக பண்ற ஒரு ஒரு விஷயமும் அது காஸ்ட்லியா இருக்கலாம், இல்ல காஸ்ட்லி இல்லாம இருக்கலாம். ஆனா ஆண்டவருக்கு நீங்க ஆண்டவருக்கு உண்மையான ஒரு அன்போ, உண்மையான ஒரு ஒரு ஆழமான அன்போட இந்த பொண்ணு பண்ண மாதிரி அந்த ஒரு சாக்ரிஃபைஸோட இந்த உலக மக்கள் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் இல்லாம நீங்க ஆண்டவர்கிட்ட உண்மையா ஒரு அன்பு செலுத்தி நீங்க ஆண்டவருக்கான நேரத்தை ஆண்டவருக்கு செலவு பண்ணும்போது அதுக்கான நற்கிரியைகளை கண்டிப்பா நம்ம ஆண்டவர்கிட்ட இருந்து கண்டிப்பா பெற்றுக்கொள்வோம். ஆகவே இன்றைய தினம் நீங்க முடிவெடுங்க. இந்த ஜூன் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுலயும் ஒரு வருஷத்துல பாதி வருஷத்தை கடந்து வந்துட்டோம். இந்த இவ்வளவு பாதி வருஷம் என்ன பண்ணோம்னு தெரியல. இனிமேல் யோசிங்க, நீங்க ஆண்டவருக்காக எதை செய்ய போறீங்க அப்படின்னு யோசிங்க. நீங்க ஆண்டவருக்கு என்ன கிஃப்ட் பண்ண போறீங்கன்னு யோசிங்க. அது காஸ்ட்லியா இருந்தாலும் சரி, காஸ்ட்லி இல்லாம இருந்தாலும் சரி, உலக மக்கள் இகழ்ந்தாலும் சரி, புகழ்ந்தாலும் சரி, ஆனா நம்முடைய ஆண்டவருடைய கண்களுக்கு கண்டிப்பா அது மிகவும் அழகா தெரிவிங்க. நீங்களும் கூட கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.